திருமதி சிவசங்கரி அவர்களின் சிறுகதை வாழைக்குலை. ஜார்ஜ் டவுனிலும் திருவல்லிக்கேணியிலும் பத்து குடும்பங்களில் ஒன்றாக ஒண்டிக்கொண்டு இத்தனை வருஷங்கள் வாழ்ந்திருந்தது எனக்கு சலித்து விட்டது. சந்தையில் குடியிருக்கிற மாதிரி இல்லாமல் சின்ன வீட்டில் தனி குடித்தனமாய் அக்கடா என்று இருக்க மாட்டோமா என்ற ஏக்கம் தோன்றி ஆலமரமாய் வளர்ந்திருந்ததன் காரணமாக அந்த வருஷம் நான் ரிட்டையர் ஆனவுடன் செய்த முதல் காரியம் அலையோ அலை என்று அலைந்து நங்கநல்லூரில் ஒரு வீட்டின் கீழ்போஷனுக்கு குடிபெயர தீர்மானம் செய்து அட்வான்ஸ் கொடுத்ததுதான். ஜே ஜேன்னு மனுஷா நடுவே வாழ்ந்துட்டு அத்துவான மாதிரி ஒரு இடத்துக்கு போனா சரிப்படுமா கோபு என்று அம்மா காமாட்சியும், எங்க காலேஜ் ஸ்கூல் போக வசதி இருக்குமாப்பா என்று பையன்களும் கேட்டபோது, நங்கநல்லூர் முன்ன போல இல்லம்மா, பெரிய ஊர் மாதிரி வளர்ந்துடுத்து, பக்கத்திலேயே ராஜராஜேஸ்வரி கோவில், கடைத்தெரு எல்லாம் இருக்கு, இப்போ கொடுக்கிற வாடகையை விட கம்மியா கொடுத்தாலும் இதுக்கு மேல் சௌரியமா இருக்கலாம் என்றும், உனக்கு ஜெயின் காலேஜ் போக நாலடியிலே ஸ்டேஷன் இருக்குடா, இவனுக்கு மாம்பலம் ராமகிருஷ்ணாவுக்கு போறதுக்கும் வரதுக்கும் ரயில் ரொம்ப சௌரியம் என்று மகன்களிடமும் சமாதானம் சொல்லி ஒரு நல்ல நாளில் நங்கநல்லூருக்கு குடும்பத்துடன் குடிபெயர்ந்தேன். திருவல்லிக்கேணி புறா கூண்டை விட இந்த வீடு உண்மையிலேயே சௌகரியமாக இருந்தது. மாடியில் ஒரு குடித்தனம், கீழே நாங்கள். வீட்டு சொந்தக்காரர் வடக்கே இருந்ததால் அவர் தொந்தரவும் இல்லை. வீட்டுக்கு குடி வந்து ஒரு வார காலம் ஆகியிருக்கும். என் நண்பர் ஒருவர் வந்தவர், வீட்டை சுத்தி நிறைய இடம் இருக்கே, கொத்தி விதை போட்டா உங்க குடும்பத்துக்கு தேவையான காய்கறி கிடைக்குமே, என்ன இருந்தாலும் ஆத்துலயே விளைஞ்சு சாப்பிடுற காய்க்கு தனி ருசிதான் என்று சொல்லி தோட்டம் போட வேண்டும் என்ற ஆசையை எழுப்பிவிட்டார். அன்று இரவு சாப்பாட்டு கடையானதும் பையன்கள், அம்மா, சகதர்மினி எல்லோரையும் கூட்டி தோட்டம் போட திட்டம் தீட்டினேன். வாசல்லே நாலு செம்பருத்தி, அரளி, ரோஜா செடி வச்சா பூஜைக்கு தாராளமா பூ கிடைக்கும். பின்னாலே ஒரு துளசி மாடம் கட்டி துளசி செடி வச்சுடணும். ரெண்டு நித்தியமல்லி செடி வச்சா விசாலம் தலைக்கு நல்ல பூ கிடைக்கும். கொத்தவரை, வெண்டை, முள்ளங்கி விதைகளை பாத்தி கட்டி விதைக்கணும். ஒரு ஓரமா கொத்தி விட்டு கீரை போட்டா அது பாட்டுக்கு தனியா இருக்கும். அன்னன்னைக்கு புதுசா பறிச்சு சமைக்கலாம். ஒருத்தரையும் பேச விடாமல் அம்மாவே மொனாபலி செய்து கொண்டு பேசி தீர்த்தாள். தோட்ட காய்கறிகளை எடுத்து ஒரு நாள் வெண்டைக்காய் வதக்கல், மறுநாள் கொத்தவரை தனிக்கூட்டு, பச்சை பசேலென்று இன்னொரு நாள் கீரை மசியல். ஆஹா, கற்பனை எனக்கு இனித்தது. மறுநாள் வெயிலை பார்க்காமல் அருகில் இருந்த நர்சரிக்கு வேகு வேகென்று போனேன். கையில் இருந்த லிஸ்டை காட்டி அங்கிருந்த ஆளிடம் எடு என்றேன். அவன் எடுத்தான், ஒரு பக்கமாக வைத்தான். பிறகு பில்லை கொடுத்தான். எனக்கு மயக்கம் வராத குறை. மொத்தம் அறுபத்தி எட்டு ரூபாய். கேவலம் செம்பருத்தி செடி ரூபாய் ஐந்து, மல்லி ரோஜா எட்டிலிருந்து பத்து வரை. சிவசிவா, என்ன அக்கிரமம்! தோட்டக்காரன் வாயில் வந்தபடி திட்டாத குறையாய் முறைக்க, பர்ஸ வீட்டிலேயே வச்சுட்டேன் போல இருக்கு, போய் கொண்டு வந்துடுறேன் என்று அசடு வழியே சிரித்துவிட்டு நழுவினேன்.
வீட்டுக்கு போய் அந்த தோட்டக்காரனை ஆசை தீர வைது தீர்த்தேன். அம்மா எனக்கு பக்கவாத்தியம் வாசித்தாள். நன்னா அறுபதும் எழுபதும் கொடுத்து செடி வாங்கினேன். இங்க என்ன சொந்த வீடு பாழ்பட்டு போறதா என்ன? கேடுகெட்ட செம்பருத்திக்கும் அரளிக்கும் அஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்குவாளா என்ன? கிடந்து அலையறான். நீ சும்மா இருடா கோப்பு. இங்க அங்கே தெரிஞ்சவ ஆத்துல ரெண்டு அடிக்கட்டை வாங்கி நட்டோம்னா ஆறே மாசத்துல பூத்து குலுங்காதா என்ன? அவன் கிடக்கான். அம்மாவின் பேச்சு எனக்கு தெம்பாக இருந்தது. மறுநாள் மார்க்கெட்டில் ஒருவனிடமிருந்து இரண்டு ரூபாய்க்கு காய்கறி விதைகளை வாங்கி வந்தேன். பிற்பகல் பூராவும் எதிர்சாரியில் இருந்த முட்புதர்களை வெட்டி வேலியில் இருந்த இரு இண்டு இடுக்குகளில் அடைத்தேன். மாலைக்குள் வேலி ஒரு வழியாய் ரெடியானது. ஆனால் இந்த கூத்தில் என் வேட்டி, பனியன், கை, கால், தோள் அக்கக்காய் கிழிந்து போயின. அந்த ஞாயிறு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு மண்வெட்டி வாங்கி உற்சாகத்துடன் மண்ணை கொத்தி பாத்தி கட்டி விதைகளை ஊன்றுவதற்குள் வீடு ரெண்டு பட்டு போயிற்று. பாத்தியை கோணலா கட்டாதேடா, காலை பாத்து வை, விசாலம் விதைகளை எடு, பக்கெட் கொண்டு வா, அப்படி தண்ணி விடாதே, மெதுவா, ஆ இப்படி இப்படி என்று இரவே எனக்கு பச்சை கலரில் கனவு. தோட்டம் பூராவும் காய்கறிகள் காய்த்து தொங்குகின்றன. ஓடி ஓடி பறித்து மாளாது போல விடாமல் கனவு. இவன் ஆசையை நிராசையாக்கு என்று யாரோ ஏவினது மாதிரி அன்றிரவு மழை கொட்டோ கொட்டென்று கொட்டின போது தோட்டம் என்னாயிற்றோ என்று நான் பதைத்து கொண்டு கண் விழித்ததற்கேற்ப காலையில் வீடு குளத்தில் மிதக்கும் தெப்பம் போல இருந்தது. வீட்டை சுற்றி முழங்கால் ஜலம். பாத்திகள் எங்கே, விதைகள் எங்கே, ஒன்றும் புரியவில்லை. தண்ணீரில் இறங்கி நான் சேற்றை வாரி பூசிக்கொண்டதுதான் மிச்சம். மறுநாள் தண்ணீர் வடிந்து பார்த்தால் கொத்திவிட்டு பாத்தி கட்டிய இடங்களெல்லாம் சமத்தரையாய் இருந்தன. விதைகளை மழை ஜலம் எங்கே அடித்து கொண்டு போனதோ. எனக்கு ரொம்ப வருத்தம். நான்கு நாட்கள் சும்மா இருந்தவன் ஐந்தாம் நாள் வாங்கி வந்த விதைகளில் மிச்சம் இருந்த கீரை விதைகளை ஒரு பக்கமாய் கொத்தி விதைத்தேன். ஒரு வார காலத்தில் கீரை தளதளவென்று முளைத்து விட்டது. எல்லாருக்கும் சந்தோஷம். முதல் நாள் கீரை மசியல், அப்புறம் புளிக்கீரை, பொரித்த குழம்பு ஒரு நாள், கீரை வடை என்று என் கற்பனை லிஸ்ட் நீண்டு கொண்டே போனது. இந்த அற்ப சந்தோஷம் மேற்கொண்டு இரண்டு நாட்களுக்கு கூட நீடிக்கவில்லை. குடும்பத்தோடு வீட்டை பூட்டி கொண்டு ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டி வந்தது. காலையில் போய்விட்டு மாலை வந்து பார்த்தால் கீரை பாத்தி மொட்டை. மே மேன்னு ஆடு கத்துற சத்தம் கேட்டது மாமி. என்னடான்னு எட்டி பார்த்தேன். நம்ம கீரை பாத்தியே காலி பண்ணிட்டு ஒரு கருப்பு ஆடு கத்தின்னு இருந்தது. தடதடன்னு இறங்கி வந்து விரட்டினேன் என்றாள் மாடி வீட்டு மாமி. வேலி இடுக்கில் செருகி இருந்த முள் காய்ந்து போயிருக்கவே யாரோ அடுப்புக்கு சுள்ளியாக உதவும் என்று இழுத்து கொண்டு போயிருக்கிறார்கள் போலிருக்கிறது. ஆட்ட விரட்டினவள் கொஞ்சம் முன்னாலேயே செயல்பட்டிருக்க கூடாதா என்று எனக்கு மாமி மேல் ஆத்திரம் எழுந்தது. இரண்டு நாட்கள் போயிருக்கும். கை நிறைய காய வைத்த கடலையுடன் வந்தான் மூத்த மகன். என்னடா என்றேன். என் சிநேகிதன் வீட்டுல கடலை பயிர் பண்ணி எடுத்திருக்காப்பா, என்ன ருசியா இருக்கு தெரியுமா, உங்காத்துலயும் போடேண்டான்னு அவன் விதை கொடுத்திருக்கான்ப்பா.
உருண்டை உருண்டையான நிலக்கடலைகளை பார்த்தேன். தோட்ட ஆசை மீண்டும் தலை தூக்கியது. அன்றே மீண்டும் பாத்தி கட்டி கடலையை ஊன்றினேன். நிலக்கடலை பச்சையாக சுண்டலாம், வறுத்து தின்னலாம், கடலை உருண்டையும் பிடிக்கலாம். கற்பனை பிரமாதமாக இருந்தது. உறங்கிவிட்டு எழுந்து பார்த்தால் அத்தனை விதைகளையும் பெருச்சாளி தோண்டி தின்றிருந்தது. நாசமா போக, எனக்கும் தோட்டத்துக்கும் ராசி இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். பத்து நாட்கள் ஆகியிருக்கும். விசாலத்தின் ஊரிலிருந்து மாமா அனுப்பினதாக ஒரு ஆள் வந்து சேர்ந்தான். தலையில் கோணிச்சாக்கு. எங்கேடா இவ்வளவு தூரம் என்றேன். அம்மா காகிதம் போட்டிருந்தாங்களாம், தோட்டம் போட போறோம், நல்லதா நாலு வாழைக்கண்ணு இருந்தா அனுப்புங்கன்னு எழுதியிருந்தாங்களாம். நான் என் பிள்ளைய பார்க்க வந்தேனுங்க, பெரியய்யா வாழைக்கண்ணு அனுப்பிச்சாங்க. அவன் பேசிக்கொண்டே சாக்கிலிருந்து ஏழு எட்டு வாழை கிழங்குகளை எடுத்து வைத்தான். இது ரெண்டும் மொந்தனுங்க, அது பூவன், இது ரஸ்தாளிங்க. அவன் பேச பேச போயிருந்த உற்சாகம் என்னை மீண்டும் தொற்றிக்கொண்டது. ஒரு அடி ஆழத்துக்கு குழி போட்டு ரெண்டு நாள் ஆற போடுங்க. பிறகு மணலும் எருவும் கலந்து குழியில போட்டு இதுங்களை நடணும். பத்து நாள் காய போடுங்க. அப்பால நிதம் நல்லா தண்ணி ஊத்துங்க. பத்தாம் மாசம் குலை தள்ளிடும். அவன் வாய்க்கு சர்க்கரை தான் போட வேண்டும். அவன் சொன்னபடியே செய்ததாலோ இல்லை பாவம் இவன் பட்ட கஷ்டம் போதும் இனியாவது நல்ல பலனை கொடுப்போம் என்று பூமி தாய் நினைத்ததாலோ என்னவோ, எட்டு மாசங்கள் ஆவதற்குள் வருவோர் போவோர் கவனத்தை ஈர்த்தன. என் பெருமைக்கு அளவே இல்லை. ஒருத்தர் அந்த மரங்களின் மேல் கை வைக்காமல் பாதுகாத்தேன். அம்மா இலை அறுத்து விடுவாளோ என்று பயந்து குருத்து வெளியாகும் முன்னால் இலையை கிழித்து விடுவேன். யாரை பார்த்தாலும் என் இல்லத்து வாழைகள் பெருமைதான். உங்களுக்கு எந்த ஜாதி கண்ணு வேணும் சொல்லுங்கோ. எங்காத்திலே வாழை கண்ணுங்க காடா வளர்ந்துருக்கு. வாழை தார் போட்டு எடுத்துன்னா எடுக்கலாம். இப்ப எடுத்தா தாய்க்கு பலம் குறையும் என்று பீற்றிக் கொள்வேன். முதலில் கண்ணாடி இலை மொந்தன் வாழையில்தான் வந்தது. எல்லாவற்றையும் விட உயரமாயும் பருமனாயும் இருந்த அந்த மரத்தில் குலை வருவதற்கான அடையாளமாய் முதலில் சின்ன கண்ணாடி இலை வந்ததும் நான் பூரித்து போனேன். மெல்ல மெல்ல வாழைப்பூவும் வெளியே பெரியதாய் தெரிந்தது. இன்னும் நான்கு நாளில் கீழே சரிந்துவிடும். பிறகு மடல்கள் பிரிந்து காய்கள் தெரிய ஆரம்பிக்கும். பூவின் அளவை பார்த்தால் நூறு காய்கள் தேரும் போலிருக்கிறதே. வாழைப்பூவை உசிலிக்கலாம். காய்களை நவ்வாலாக பறித்து ஒரு நாள் பொடிமாஸ், ஒரு நாள் வதக்கின கறி, பிறகு வறுவல். இத்தனை செலவழித்தும் மிச்சம் இருப்பது மாடி வீடு எதிர் வீடு என்று கொடுக்க காணும் போல் இருக்கிறதே. பார்க்கலாம் பார்க்கலாம். பொழுது விடிந்து பொழுது போனால் நான் வாழைக்காய் வறுவல் பஜ்ஜி கனவு காண தொடங்கினேன். அன்று வந்து சேர்ந்தார் விசாலத்தின் மாமா. காலையில் வியாபார விஷயமாய் வந்தவர் மாலையே ஊர் திரும்ப இருந்தவர் சும்மா இருக்காமல் இருந்த அரை நாழியில் தோட்டத்தில் தான் அனுப்பி வளர்ந்திருக்கும் வாழைகளை பார்க்க போனார். பார்த்தவர் திடுக்கிட்டார். என்ன கோப்பு இது? வாழைத்தார் தெற்கு நோக்கி குலை தள்ளும் போல இருக்கே. இது குடும்பத்துக்கு ஆகாதேப்பா. வீட்டை விட்டு கிளப்பு, இல்லைன்னா ஆத்துலேருந்து யாரையாவது சுடுகாட்டுக்கு அனுப்பு. வாழைக்குலை மட்டும் தெற்கு நோக்கி சாயக்கூடாது. பல குடும்பத்துல இது பளிச்சு நான் பார்த்திருக்கேன்.
ஈஸ்வர கிருபையால வேற பக்கமா குலை சாயணும்னு வேண்டிக்கோ. அவர் போய்விட்டார். பத்து தடவை வாழை மரத்தை சுற்றி வந்தேன். தெற்கு பக்கமாகத்தான் பூ சாயும் போல தோன்றியது. என்ன செய்வது? வீட்டை விட்டு துரத்தும் என்றாரே. எவ்வளவு கஷ்டப்பட்டு குடிவந்த வீடு, எல்லா சௌகரியங்களும் நிறைந்த வீடு, குறைந்த வாடகை. இதை விட்டால் வேறு இந்த மாதிரி கிடைப்பது கஷ்டம். என்ன செய்வது? வீட்டை விட்டு துரத்தாவிட்டால் ஆள் ஒருத்தரை சுடுகாட்டுக்கு துரத்தும் என்றாரே, அது யார்? அம்மாவுக்கு வயசாயிற்றே, அவளாக இருக்குமோ? நினைத்தாலே பயமாக இருந்தது. இரவெல்லாம் நான் தூங்கவே இல்லை. வீடு மாறக்கூடாது, வீட்டில் ஒருத்தருக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, பெரிய வாழைக்குலையும் வேண்டும். என்ன பண்ணுவது? யோசித்தவன் விடிவதற்குள் ஒரு முடிவுக்கு வந்தேன். பிள்ளையை அழைத்து இரண்டு பெரிய கம்புகளை எடுத்துக்கொண்டு வரச் சொல்லிவிட்டு வாழை மரத்திடம் போனேன். குலை தெற்கு நோக்கி சாய்ந்தால் தானே வம்பு. மெல்ல அந்த வாழைப்பூவை தூக்கி இலைக்கு அந்த பக்கம் சாய்த்து விடலாம், அப்புறம் வடக்கு பார்த்துத்தானே குலை தள்ளும் என்று நினைத்தவன் இந்த பக்கம் கம்பால வாழைக்குலையை தள்ளறேன், நீ நடுவுல இருக்கிற இலையை கொஞ்சம் அழுத்தி தழைடா என்றேன் மகனிடம். வாழைப்பூ அசைந்தது. ஆ ஆ மெல்ல மெல்ல, அப்படித்தான், இன்னும் கொஞ்சம் தூக்கி மெல்ல. எங்களை சுற்றி பெரிய கூட்டம் சேர்ந்து விட்டது. வாழைப்பூ ரொம்ப பெரியதாக கனமாக இருந்ததால் சுலபமாய் அந்த பக்கம் தள்ள முடியவில்லை. நீ குலையை கொஞ்சம் தூக்கி நெம்பிக்கோ, நான் அந்தண்ட தள்ளி விட்டுடுறேன். பிள்ளை வளைய ஆரம்பித்திருந்த குலையின் தண்டில் கம்பை ஊன்றி இலையை சற்றே தூக்கினான். அப்படித்தான், அப்படியே இரு, மெல்ல மெல்ல. மூச்சை பிடித்து கொண்டு பூவின் வயிற்றில் கம்பை வைத்து நெம்பினேன். அது அசையவில்லை. இன்னும் கொஞ்சம் வேகமாய் ஜோராய் நெம்பி அந்த பக்கம் தள்ள முயற்சித்த போது மிழுக் பொத். என் பத்து மாத கற்பனைகளை பொய்யாக்கிவிட்டு நான் நெம்பின வேகத்தில் மரத்திலிருந்து அருந்த அந்த பெரிய வாழைக்குலை பரிதாபமாய் கீழே விழுந்தது. நான் என்ன செய்ய? இந்த கதையோடு மகிழ்ந்திருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.